கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாற்பது நாட்கள் தவக்கான தியா தியான கூடுகையில் வந்திருக்கிறவங்கள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கின்றேன். இந்த நாளிலும் கூட நாம் தியானிக்கும்படியாக கொடுக்கப்பட்டிருக்கின்ற திருமறை பகுதி இரக்கத்தின் இறைவேண்டலை இங்கே நமக்கு சுட்டி காட்டுகிறது. பர்திமேயு பார்வை பெற்ற ஒரு நிகழ்வை இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிறோம். The final miracle of mercy என்று நற்செய்தி நூல்களிலே, குறிப்பாக சினாப்டிக் காஸ்பல் மூன்று நற்செய்தி நூல்களிலே பன்னிரண்டு அற்புதங்கள் ஆண்டவர் செய்த புதுமைகள் ஒன்றா இருக்குது. மூணு நற்செய்தி நூலிலுமே இடம்பெற்றிருக்கிற புதுமைகள் எல்லா இடத்துலையுமே பதிவு செய்யப்பட்ட ஒன்றில் கடைசி அற்புதம் இந்த அற்புதம் இயேசு ஆண்டவர் பர்த்திமேயுவுக்கு சுகம் தந்த ஒரு அற்புதம். ஏசாமி நிறைய முறை எரிகோவுக்கு போவார் வருவார் எருசலேமிலிருந்து. அப்படி ஆண்டவர் மார்க்கு நற்செய்தி நூலில் கடைசியாக எரிகோவுக்கு போகிறார். இப்போ திரும்பி ஆண்டவர் வரப்போகிறது இல்லை. ஏன்னா அப்போ தான் தன்னுடைய பாடு மரணங்களை தான் கொலை செய்யப்பட போகிறதை ஆண்டவர் சீடர்களுக்கு அறிவிக்கிறார். அப்படின்னா அவர் கடைசியாக அந்த கொலை செய்யப்படுவதற்கு போவதற்கு முன்பாக செய்த ஒரு அற்புதம். அதனால தான் இதை மிரக்கிள் ஆஃப் மெர்சி என்று சொல்லுகிறார்கள். அப்படி செல்லுகின்ற பொழுது அங்கே பர்த்திமேயு என்று ஒரு நபர் வழி அருகே பிச்சை கேட்டு கொண்டிருந்தார் என்று பார்க்கிறோம். இந்த நற்செய்தியாளர்கள் அதை எழுதும் பொழுது முதலாவது அவருடைய இடம் ஒரு ரோட்டு ஓரமாக அவர் அமர்ந்திருந்தார். ரெண்டாவது அவர் செய்த பணின்னா யாசி யாசிப்பது, பிச்சை கேட்கின்ற ஒரு பணியை செய்து கொண்டிருந்தார். பார்வை இல்லை என்று இடம்பெற்றிருக்கிறது. அதோடு கூட அவர் அந்த நன்மை கிடைக்கும்போது ஒரு மேலாடையை எறிந்து விட்டு போனார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இன்றைக்கு மார்ச் மாதம் ஏழாம் தேதி அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் ஸ்காட்லாந்தில் பிறந்தவர். நமக்கு தெரியும், தொலைபேசியை கண்டுபிடித்தது கண்டுபிடித்தவர். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு பன்னெண்டு பன்னெண்டு வயதிலிருந்து பல கண்டுபிடிப்புகளை அவர் தொடங்கினார். உமி, நெல்லிலிருந்து உமியை பிரிக்கிற ஒரு இயந்திரத்தை அவர் தான் முதல் முதல்ல கண்டுபிடிச்சார். ஆக அவருடைய சிறப்பு என்னன்னா, அவங்க அம்மாவுக்கு காது கேட்காது, பகுதி காது தான் கேட்கும். அது அதில் தான் வளர்ந்தார். தான் திருமணம் செய்த பெண்ணு கூட வந்து அதே மாதிரி காது கேட்காத இருக்கிற ஒரு திருமணம் பெண்ணை திருமணம் செய்து வாழ்நாள் முழுவதும் அவர்களுக்காக பணியாற்றினார் என்பது அலெக்சாண்டர் கிரகாம் பெல்லினுடைய ஒரு சிறப்பு. நமக்கு தெரியும், நம்முடைய ஜெபங்கள் கடவுளை எட்டுகிறது என்று சொன்னால் எப்படி தொலைபேசியில் ஹலோன்னு சொன்னால் ஹலோன்னு அங்கே ரிப்ளை வருது, அந்த மாதிரி அந்த ஒரு நம்பிக்கையை உலகிற்கு கண்டுபிடிப்பின் வழியாக கொண்டு வந்தவர் அலெக்சாண்டர் கிரகாம்பெல். இன்னொரு சிறப்பான நாளுன்னு சொல்கிறாங்க, தேசிய மருத்துவமனை தினம் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து மருத்துவமனையும் மருத்துவமனை சார்ந்த நிபுணர்கள் நோயாளியுடைய பராமரிப்புக்காக எஸ்ஹெச்எம் என்கின்ற அமைப்பினாலே உருவாக்கப்பட்டது இந்த நாள். ஆகினாலே அந்த ஹாஸ்பிட்டாலிட்டிக்காக கடவுளுக்கு நாம் நன்றி சொல்ல அழைக்கப்படுகிறோம். பர்திமேயு இங்கே கடவுள் போகிறார் என்று கேள்விப்பட்டு அவர் ஆண்டவரை கூப்பிடுகின்றதை பார்க்கிறோம். தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்கின்ற ஒரு வார்த்தை. இந்த பகுதியை நம்ம ஆழமாக பார்த்தோம்னா ஒரு சத்தம் கேட்குது, சலசலப்பு கேட்குது. யார் போகிறாங்கன்னு கேட்டோன்னே அவங்க சொல்கிறாங்க, நாசரேத்து ஊர் இயேசு போகிறாருன்னு சொல்கிறாங்க. வசனம் சொல்லுது, நாசரேத்து ஊர் இயேசு போகிறாருன்னு கேள்விப்பட்ட பர்திமேயு அவரை கூப்பிடுறது எப்படி கூப்பிட்ருக்கணும்னா அப்படி தான் கூப்பிட்ருக்கணும். ஆனால் அவர் தாவீதின் மகனை எனக்கு இரங்கும் என்று தன்னுடைய உள்ளத்திலிருந்து அவரை கூப்பிடுகிறார். அப்படின்னா இயேசு கிறிஸ்து செய்த நன்மைகள் அவர் ஒருவேளை கேள்விப்பட்டிருக்கணும், பார்க்கலனாலும் நிறைய கேள்விப்பட்டிருக்கணும். அது மட்டுமல்ல, தாவீது யூதருக்கு ரட்சிப்பை மீட்பை கொண்டு வருகிறவர் என்பது எல்லாருக்கும் தெரியும், தாவீதினுடைய ஒரு காலம். இன்னொன்று, இந்த பகுதியை பார்க்கும்போது நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்னு ஆண்டவர் கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும். பல நேரங்களிலே பர்திமேயு நம்ம பிறவை குருடன் என்று நினைக்கிறோம். அப்படி அல்ல. இல்லை, விளக்கு உரையில் சொல்லப்பட்டிருக்கிற குறிப்பு என்னன்னா, அவர் ஏற்கனவே பார்வையோடு பிறந்திருக்கணும். ஏதோ ஒரு நோயோ அல்லது ஏதோ ஒரு விபத்தினாலேயே கண் பார்வை இழந்திருக்க வேண்டும். அதனால தான் இந்த பகுதி நிறைவில் நற்செய்தியாளர் சொல்கிறாங்க, அவர் தன்னுடைய மேலாடையை தூக்கி எறிந்து விட்டு மகு பார்வை பெற்றவராக மீண்டும், அந்த வார்த்தை மீண்டும் பார்வை பெற்றவராக திரும்பி போனார்னா ஏதோ ஒரு சூழலில் பார்வை இழப்பினால் பாதிக்கப்பட்டவராக இவர் இருக்க வேண்டும். இப்போது அந்த தாவீதின் மகனை எனக்கு இறங்குன்னு சொல்லும்போது சீடர்களை அதட்டினாங்க. அதட்டுறதுக்கு நிறைய காரணம் இருக்கும். ஒன்று, அவருக்கு நிறைய வேலை இருக்குது, அவரை தொந்தரவு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதட்டி இருக்கலாம். இன்னொன்று, இந்த தாவீதின் மகனை இறங்கும் போது வரப்போகிற மேசியாவை இவன் அடையாளப்படுத்துகிறான். ஒரு கோபம், டேய் கம்முனுடா, என்ன இவன் இவனே அவரை மேசியான்னு சொல்லிடுவான் போல இருக்குதே அப்படின்ற ஒரு ஆதங்கம். சில நேரத்தில் பெரிய பெரிய ஆட்கள்லாம் போகும்போது சொல்கிறேன்ல, உதாரணமாக ஒரு முதல்வர் இருக்கிற மீட் மீட்டிங்லேயே ஒரு எம்எல்ஏவை பார்த்து வருங்காலமே அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? இல்லை, நம்பிக்கை நம்பிக்கை நட்சத்திரமே எதிர்காலமேன்னு சொன்னால் போச்சுடா, நமக்கு என்ன பண்ணிட்டாங்க, குழி வெட்டிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம ட்ரெஸ்ஸரர் கூட அடிக்கடி ஐயரை வந்து சில நேரத்தில் வருங்காலமே அப்படின்னுவார். நான் சொல்லுவேன், ஐயா நாலு பேர் கேட்டு போகிறாங்க, கம்முன்னு இருங்க அப்படின்னுவேன். ஏன்னா இது ஒரு பார்வை, இவர் மேசியான்னு இது வரைக்கும் தெரியல, இவன் என்ன மேசியான கத்துறானே அப்படின்னு அவனை அடக்கி வைக்க பார்க்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, மார்க்கு மத்தேயு அவன் அவர் கத்தனார் என்ற குறிப்பு இருக்கிறது. லூக்கா கூக்குரலிட்டார் என்கிற குறிப்பு இங்கே இருக்கிறது.
ஆக தன்னுடைய உணர்வுகளை அடக்கி வைக்க மாட்டாமல் அந்த உணர்வு பிரவாகமாக இங்கே பர்திமேயு கத்துகின்றதை பார்க்கிறோம். இயேசு அந்த அபய குரலை கேட்கிறார், நிற்கிறார். நம்மாலையும் ஏசாமியை நிற்க வைக்க முடியுமா அப்படின்னு நம்ம நினச்சோம்னா கட்டாயம் முடியும். யோசுவா எப்படி சூரியனை நிற்க வைக்க முடிஞ்சதோ அதே மாதிரி இந்த பர்திமேயுனுடைய அபயக்குரல் இயேசுவை நிற்க வைக்கிறது. பலர் அவரை இதுக்கு முன்னாடி கூப்பிட்டாங்க, போதகரேன்னு கூப்பிட்டாங்க, ரபி அப்படின்னு கூப்பிட்டாங்க, ரபுனி அப்படின்னு கூப்பிட்டாங்க. ஆனால் இவர் தான் தன்னுடைய மீட்புக்காக, விடுதலைக்காக அவர் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று அழைக்கிறதை பார்க்கிறோம். இங்கே என்ன ஒரு வேடிக்கைன்னா, முதல்ல அவங்க அதட்டினாங்க. இப்போ ஏசாமி நின்று அங்கே என்னன்னு சொன்ன உடனே அதட்டினவங்கள, எப்பா பயப்படாத, அமைதியாரு, போதகர் உன்னிடத்தில் வராருன்னு சொல்கிறாங்க. பல நேரங்களில் கடவுளை நாம் நோக்கி வருவதற்கு தடையாக இருக்கிறவர்களே கடவுள் நம்முடைய வாழ்வில் நன்மை செய்யும் பொழுது நம்மை தேடி வருகிறதை இந்த பகுதி நமக்கு சொல்லுகிறது. த ஃபோர் ஃபோல்ட் காஸ்பல் அப்படின்ற ஒரு ஒரு விளக்க உரையில் யாக்கோபு எப்படி இன்னைக்கு என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய விடமாட்டேன்னு சொல்லி ஜெபிச்சாரோ அதே மாதிரியான ஒரு ஜெபமாக இது பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, ஈஸ்டர்ன் சர்ச் கிழக்கிந்திய திருச்சபைகளில் இந்த ஜெபம் தொடர்ந்து ஏறெடுக்கப்பட்ட ஒரு ஜெபமாக இருக்குது. எது? தாவீதின் குமாரன், Jesus son of David have pity on me அப்படின்ற ஜெபம் தினம் ஏறெடுக்கிற ஜெபம் ஒரு சிறப்பான ஜெபமாக திருச்சபையில் கடைபிடிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அமைதியாக இரு என்று சொன்னவர்கள் இப்பொழுது இயேசுவினுடைய அந்த இரக்கத்தை கண்டு அவரிடத்தில் கிட்டி வருகின்றதை பார்க்கிறான். ஒரு ஒரு நபர் கடவுளை தேடி பல இடங்களிலே புறப்பட தேட தேடி காண புறப்பட ஆரம்பித்தாராம். பல இடங்களிலே தேடி சோர்ந்து போய் களைத்து போனவராக ஒரு இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்பொழுது ஒரு முதியவர் வந்து, ஐயா நான் பசியாக இருக்கிறேன், எனக்கு சாப்பிட ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். உடனே அவர் தன்னிடத்தில் இருந்த உணவு பொட்டலத்தை அவருக்கு கொடுத்தார். அப்போ அவர் சொன்னாராம், கடவுள் மாதிரி வந்து என் பசியை போக்குனீங்க, உங்களுக்கு நன்றி அப்படின்னு சொன்னாராம். அப்போ தான் அவர் உணர்ந்தார் கடவுள் எந்த இடத்துல இருக்கிறார் என்று சொல்லி. அன்புக்குரியவர்களே, பல நேரங்களிலே நாமும் நம்மிலே பார்வை இருந்தும் பார்வை இழந்தவர்களாக காண முடியாதவர்களாக பல நேரங்களில் இருக்கிறோம். வழியோரம் இருக்கிற மக்கள் உண்டு, வேதனையில் இருக்கிற மக்கள் உண்டு, துன்புறுகிற மக்கள் உண்டு. அப்படி இருக்கின்ற மக்களை நாம் ஏறிட்டு பார்ப்பதற்கு இயேசுவினுடைய இரக்க கண்கள் நமக்கு தேவைப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். இங்கே அமைதியாயிரு என்று அதட்டினவங்களெல்லாம் ஒரு பக்கம் நிற்கிறாங்க. அவர் மேல் பரிவு கொண்டு இரக்கம் கொண்டு அவருக்கு நன்மை செய்கிறவராக இயேசு ஆண்டவர் நிற்கிறார். இது நமக்கு எதை சொல்லுதுன்னா, பெரும்பான்மை கூட்டம் எங்கே இருக்கிறதோ அங்கே அல்ல, நலிவுற்ற மக்கள் சார்பாக தான் எப்பொழுதும் கடவுள் நிற்கிறார் என்பதை இந்த பர்திமேயுனுடைய பார்வை பெற்ற நிகழ்வு நமக்கு சுட்டி காட்டுகிறது. கடைசியாக பர்திமேயு சுகமடைந்து முன்னாடி மேலாடையை தூக்கி எறிந்து விட்டு போனார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த தவ காலத்தில் வந்திருக்கிற நீங்களும் நானும் கர்த்தர் நம்முடைய கூக்குரலுக்கு செவி கொடுக்க வேண்டுமானால், கடவுளுடைய இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு நாம் சுமந்து கொண்டிருக்கிற மேலாடைகள் பல உண்டு. பாவம் என்கிற மேலாடை, பொறாமை என்கிற மேலாடை, அல்லது கம்ஃபர்ட் ஜோன் என்று சொல்லப்படுகிற எது வந்தாலும் நான் இப்படி ஒரு பாதுகாப்புக்குள்ளே இருக்கிறேன், அதனால் பயம் இல்லை என்று சொல்லப்படுகின்ற மேலாடை, புரணி பேசுதல், இரக்கம் காட்டாமை என்று சொல்லுகின்ற கடவுள் விரும்பாத பல மேலாடைகள் நமக்கு உண்டு. அவைகளை தூக்கி எரிக்க எரிகின்ற பொழுது இயேசுவாலே நாம் சுகம் பெறுகிறோம். இந்த நாள் முழுவதும் இந்த சிந்தனை வழி கடவுள் நம்மை வழிநடத்தி காப்பாராக. ஆமென்.